அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் கே.ஏ. Sengottaiyan இன்று சட்டமன்ற உறுப்பினர் பதவியையே ராஜினாமா செய்த சில மணி நேரங்களில் மாலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். Sengottaiyan திமுகவில் இணைவார் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வந்த நிலையில் விஜயுடனான இந்த திடீர் சந்திப்பு தமிழக அரசியலையே ஒரே தடவையில் திருப்பி பார்த்துவிட்டது. அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான Sengottaiyan தவெகவில் இணைவதற்கு முன் தனக்கு வழங்கப்படும் பொறுப்பு குறித்து விஜயுடன் ஆலோசித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தைக்கு பின் அமைப்பு பொதுச் செயலாளர் போன்ற மிக முக்கிய பதவி Sengottaiyan உக்கு வழங்கப்படலாம் என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. இதற்கிடையில் Sengottaiyan நாளை காலை அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார் என உறுதியாக எதிர்பார்க்கப்படுகிறது. அவரது வருகை தவெகவுக்கு ஒரு பெரிய அரசியல் பலம் சேர்க்கும் என்று கூறப்படுகிறது.